சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
பாகிஸ்தானில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்ய மத்திய அரசு தடை விதித்த நிலையில் பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது. காஷ்மீரின் பஹல்காமில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகளை பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் கொடூரமாக கொலை செய்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்த தாக்குதலுக்கு இந்தியா எந்த நேரத்திலும் பதிலடி கொடுக்கும் என்ற பயத்தில் இருக்கும் பாகிஸ்தான் அதன் இராணுவத்தையும் பொதுமக்களையும் தயார் செய்து வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியைச் சேர்ந்த 13 ஊர்களில் அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கையிருப்பில் வைக்க அந்நாட்டு அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதே நேரத்தில் எல்லைப் பகுதியில் இரவு நேரங்களில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகிறது. அதற்கு இந்திய இராணுவத்தினர் தக்க பதிலடி கொடுத்து வருகின்றனர். இதற்கிடையே பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு பொருட்கள் இறக்குமதி செய்ய மத்திய அரசு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. இதனால் பயத்தில் இருக்கும் பாகிஸ்தான் இன்று ஏவுகணை சோதனையை நடத்தி இருப்பதாக கூறியுள்ளது. அப்தாலி என்ற அந்த ஏவுகணை சுமார் 450 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டது. பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த முப்படைகளுக்கும் பிரதமர் மோடி முழு சுதந்திரத்தை கொடுத்துள்ள நிலையில் தாங்கள் பயப்படாமல் இருப்பது போல் காட்டிக்கொள்ளவும் உள்நாட்டு மக்களை இதை சொல்லி ஏமாற்றவும் இந்த சோதனையை பாகிஸ்தான் ராணுவம் நடத்தியுள்ளது என்று சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒருவேளை அந்த ஏவுகணையை இந்தியா மீது பாகிஸ்தான் வீசினால் நம் நாட்டை பாதுகாக்க எல்லையில் ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய S-400 ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் தயார் நிலையில் இருக்கின்றன. அதே நேரத்தில் பாகிஸ்தான் மீது இந்தியா ஏவுகணைகளை வீசினால் அதை தடுக்க பாகிஸ்தானிடம் எந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்புகளும் இல்லை.